Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம்மை வைத்த இடத்தில் உண்மையாயிருப்போம். ஆதார வசனம் 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இங்கே இருக்கிறான். தேவ மக்கள் என்ற மேன்மை பெற்றவர்களே, எலிசா தீர்க்கதரிசியாக ஆகுவதற்கு முன் எலியாவிற்கு சேவகனாக இருந்தான். மிக தாழ்மையோடு தனக்கு அளிக்கப்பட்ட வேலையில் உண்மையாயிருந்தான். அவனுக்கு தனக்கு புகழ் பெயர் முன்னால் வரவேண்டும் என்ற நோக்கத்தில் அவன் சேவகம் செய்யவில்லை. இறுதி வரை அப்படியே தான் இருந்தான். எலியாவை விடாப்பிடியாக பின்பற்றுவனாக இருந்தான். ஆகையால் தான் எலியா தான் எடுத்துக்கொள்ளப்படும் நேரம் வந்ததை அறிந்து இத்தனை உத்தமமாய் சேவகம் செய்த எலிசாவை பார்த்து, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். கேள் என்று சொல்லும் வரை அமைதியாக தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை உண்மையாகவும் உற்சாகமாகவும் செய்து வந்தான். ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதில் அவரது பணியில் பதவி கிடைக்குமா, புகழ் வருமா, நாம் எல்லாராலும் அறிமுகம் ஆவோமா என்ற எண்ணங்களே வரக்கூடாது. ஆண்டவரைத்தான் முன்பாக நாம் நிறுத்த வேண்டும். ஹல்லேலூயா. எதை செய்தாலும் அது கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும் என்றுதான் கர்த்தர் கூறியுள்ளார். கொலோசெயர் 3ஆம் அதிகாரம் 23, 24. சின்ன ஊழியம் பெரிய ஊழியம் என்று மனிதர்களாகிய நாம் தான் அதை வகைப்படுத்துகிறோம். தேவன் அப்படி பார்ப்பதில்லை. 2 துட்டு போட்ட ஏழை விதவியை வேதத்தில் எழுதி வைத்துள்ளார் ஆவியானவர். ஊழியம் என்பது தேவ அன்பை காட்டுவதாகும். எந்த முறையில் நமக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறதோ அந்த முழுமையாக பயன்படுத்தி அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறேன், அவரது அன்பை காட்டுகிறேன் என்ற ரீதியில் நமது பணி சேவை அமைந்திட வேண்டும். ஆலயத்தில் நாற்காலிகளை வரிசைப்படுத்தி ஒழுங்குபடுத்தும் வேலையாக இருக்கலாம், வரவேற்பார்களாக இருக்கலாம், வாகனங்களை சரியான முறையில் ஒழுங்குபடுத்தும் உதவியாளர்களாக இருக்கலாம். எதுவோ அதில் உங்களது உற்சாகத்தை உண்மையும் தான் கர்த்தர் பார்க்கிறார். உலக போர்களில் நாட்டுக்காக சேவை செய்து உயிர் நீத்த தியாகிகளை பட்டியலிட்டு வணக்கமும் நன்றியும் செய்கிறார்கள். நல்லது. எத்தனை எத்தனை ஆயிரம் ஆயிரம் சாதாரண மக்கள் இவர்களுக்கு தண்ணீர் சுமந்தவர்களும் ஒளித்து கொள்ள இடம் கொடுத்தவர்களும் அதனால் துன்பப்பட்டவர்களும் தலையில் உணவுகளை சுமந்து கொண்டு ஒளிந்து ஒளிந்து கொண்டு போய் கொடுத்த ஒரு வரலாறுகள் உண்டு. அவர்களை எல்லாம் பெயரிட்டு கற்பலகையில் எழுதாமல் இருக்கலாம். அதற்காக அவர்களது தியாகம் சேவை பொய்யாகிவிடாது. 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலிருந்து சிறையாக பிடித்து கொண்டு போன சிறு பெண் சீரிய ராஜாவில் படைத்தலைவர் நாகமான் வீட்டில் வேலைக்காரியாக சேர்க்கப்பட்டார். தனது வீட்டு எஜமானிடம் அவனது குஷ்டரோகம் நீங்குவதற்கு இன்ன இடத்திற்கு போங்கள் என்ற தகவலை சொன்னவளை ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் இப்போது நான் எந்த ஊழியும் செய்யவில்லையே என்று அங்கலாய்ப்பு பட வேண்டாம். ஜெபியுங்கள், தாழ்மையாயிருங்கள். வாய்ப்பிற்கு காத்திருக்கிறதை விட நீங்களே வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு சேவை செய்யுங்கள்.
எது உங்களுக்கு நன்றாக வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். எதுவும் பலரால் பாராட்டப்படுகிறீர்கள் என்பது அதுதான் உங்களுடைய ஊழியமாக ஆண்டவரே உணர்த்துவார். செய்யுங்கள். ஏற்ற வேலையில் தேவன் உங்களை பயன்படுத்துவார். இப்போது உங்களது வாகனத்தில் மற்றவர்களை ஆலயத்திற்கு கூட்டிக் கொண்டு போகிறீர்களே, அதுவும் ஊழியம்தான். மற்றவர்களை கரிசனையோடு விசாரிக்கிறீர்களே, அதுவும் ஊழியம்தான். சனிக்கிழமை இரவே மறுநாள் நடக்கப் போகிற ஆராதனைக்காக சபைக்காக ஜெபிக்கிறீர்களே, அதுவும் ஊழியம்தான். எங்கள் சபைக்கு வாருங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று மனம் நொந்து போய் இருப்பவரிடம் பார்த்தவரிடம் அக்கறையோடு விசுவாசத்தோடு சொல்லி வருகிறீர்களே, அதுவும் ஊழியம்தான். தேவனுடைய அன்பை இப்படித்தான் காட்ட முடியும் என்ற அடைப்பு ஏதுமில்லை. 1 சாமுவேல் புத்தகத்தில் சாமுவேலை குழந்தையாக இருக்கும்போது பொருத்தனையின்படி அவனது தாய் கொண்டு போய் ஏலி ஆசாரியரிடம் தேவாலயத்தை விட்டுவிட்டு போய்விட்டாள். வருடத்திற்கு ஒரு முறைதான் வருவாள் அவனை பார்ப்பதற்கு. அவனுக்கு கொடுத்த வேலை என்ன? தேவாலய கதவை காலையில் திறப்பது, மாலையில் மூடுவது, குத்துவிளக்கை ஏற்றுவது, பின் அணைப்பது, அவ்வளவுதான். தேவன் சின்ன சாமுவேலிடம் பேசவில்லையா? இந்த ஊழியந்தானே செய்கிறான் என்று அற்பமாய் விட்டுவிட்டார். அவனிடம் தானே பேசினார். அவனை தீர்க்க தரிசியாகவும் ஆசாரியனாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தவில்லையா? சாமுவேல் கர்த்தருடைய தீர்க்கதரிசிதான் என்று தான் முதல் பெயர்சபா மட்டுமல்ல சகல இஸ்ரவேலுக்குள்ள விளக்கினது. கர்த்தர் பின்னும் சீலோவிலே தரிசனம் தந்தருளினார். கர்த்தர் சீலோவிலே தம்முடைய வார்த்தையினாலே சாமுவேலுக்கு தம்மை வெளிப்படுத்தினார். 1 சாமுவேல் 3:20-21 வாசித்து பாருங்கள். கேட்டீர்களா? அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருந்து அவர் சொன்னதை மாத்திரம் உண்மையாய் செய்து பாருங்கள். எப்போது எப்படி உயர்த்த வேண்டும், கனப்படுத்த வேண்டும் என்பதை அவர் அறிவார், செய்வார். 1 சாமுவேல் 2:30. கிறிஸ்துவின் ஊழியத்தில் முக்கியத்துவம் இல்லாத ஊழியம் என்று எதுவுமே கிடையாது. சின்ன காரியத்தில் உண்மையாய் இருந்தால் பெரிய காரியத்தில் அதிகாரியாக வைப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மையும் உமது அன்பையும் வெளிப்படுத்துவதில் உலகிற்கு சுடராக இருக்க விரும்புகிறோம். எந்த இடத்தில் எப்படி பிரகாசிக்க வேண்டும் என்று நீர் சித்தம் கொண்டுள்ளீரோ அப்படியே செய்யும். ஒப்பு கொடுக்கிறோம், செய்ய ஆயத்தமாயிருக்கிறோம். இந்த ஆவி ஆத்தும சரீரத்தை நீர் பயன்படுத்திக் கொள்ளும் ஐயா. இது உம்முடையது, நீர் விலைக்கிரயம் கொடுத்து வாங்கியிருக்கிறீர், எங்களுடையது அல்ல ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.